Hi Tamilanguide viewers, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெக்யூமெண்ட் டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்சியிலேருந்து கான்ஸ்டபிள் ஜிடி போஸ்டிங்க்கான ரெக்யூமெண்ட் வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் போஸ்டிங்க்கு பக்கமாக வெளியிட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த போஸ்டிங்க்கு ஆல் இண்டியா ஃபுல்லாக போஸ்டிங் போட போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு ஆன்லைன் மூலமாக மட்டுமே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிப்பதற்கான ஸ்டார்டிங் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கோட முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு குறிப்பாக எவ்வளோ வேகன்சி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒரு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் எடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா B S F, C I S F, C R P F, S S B, I T B P, A R, S S F, N C P போன்ற டிபார்ட்மெண்ட்டில் இருந்து வேக்கன்சி எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐயாயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு வேக்கன்சி எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு மூணாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது போஸ்டிங் வேக்கன்சி எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன், அதாவது டென்த்து முடிச்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிற்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூணு வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரிலாக்ஸேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்ஸுக்கு மூன்று வருஷம் ரிலாக்ஸேஷன் சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு கவர்மெண்ட் பாலிசிக்கு தகுந்த மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிப்பாய்ஸுக்கு பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுல இருந்து அறுபத்தி ஒம்பதாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் சேலரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டீட்டெயில்டாக மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எக்ஸாம் சென்டர் எங்கெங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், பாண்டிச்சேரி போன்ற இடங்களில் எக்ஸாம் சென்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் எழுதுறதுக்கான லாங்குவேஜ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி போன்ற மூன்று மொழிகள்லையும் எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, உமன்ஸ், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுக்கு எக்ஸாம் ஃபீஸ் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸாம் ஃபீஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸு ஆன்லைன் மூலமாக செலுத்துகிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் நம்மளுடைய தமிழன் கைட் வெப்சைட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மேலும் இது போன்ற நியூஸ்களை தெரிந்து கொள்ள தமிழன் கைட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.